ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். திருவெம்பாவை நான்காவது பாடல் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. மூன்று பாடல்கள் பார்த்தோம். இந்த நான்காவது பாடல்ல எப்படிப்பட்ட ஒரு ஜீவனை போய் எழுப்ப போறோம், அந்த பெண் எப்படிப்பட்டவளாக இருக்காள். இப்போ மூன்று பாடல்களையும் வேறு வேறு விதமான பெண்களை பார்த்துட்டே வந்தோம். இந்த பாடல்ல இருக்கக்கூடிய பெண் எப்படிப்பட்டவளாக இருக்காள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒள் நி ஒண்ணித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ. இப்ப இதை யார் கேட்கிறா? எழுப்ப வரக்கூடிய பெண்கள் உறங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்து கேட்கிறாங்க. ஒள் நித்தில நகையாய், நித்திலம்னா முத்துன்னு அர்த்தம். ஒள் நித்திலம்னா ஒளி வீசக்கூடிய முத்து. அப்படி ஒளி வீசக்கூடிய முத்து மாதிரி சிரிக்கக்கூடியவள்னா பற்கள் அப்படி அவ்வளோ அழகா ஒளி வீசக்கூடியதாக இருக்கு. அவள் சிரிச்சா அவ்வளோ அழகா இருக்குமா. ஒள்நித்தில நகையாய் அப்படின்னு அந்த பெண்ணை சொல்லி கூப்பிடுறாங்க. அழகா சிரிக்கிற பெண்ணே, இன்னும் புலர்ந்தன்றோ, இன்னும் உனக்கு விடியலையா? நம்ம ஜென்ரலா கேட்போம்ல, இன்னும் இன்னும் தூங்கிட்டு இருக்கியா, இன்னும் விடியலையா உனக்கு அப்படின்னு. இன்னும் புலர்ந்தன்றோ, புலர்தல்னா விடியறது, இன்னும் புலர்ந்தன்றோ அப்படின்னு கேட்ட உடனே இவ டக்குன்னு பதில் சொல்றா. வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. இது நம்ம ஜென்ரலா செய்வோம். நீங்க யோசிச்சு பாருங்க. நம்மள வந்து எழுப்புனா அவங்க எல்லாம் எழுந்துட்டாங்களா, அவங்க கிளம்பிட்டாங்களா, அவங்கள முதல்ல கிளப்பு, அப்புறமா நான் எந்திரிக்கிறேன் அப்படி சொல்லுவோம். அதே போல இங்க வந்து கேட்ட உடனே எல்லாரும் வந்துட்டாங்களா, அவங்க எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறா. வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ, அந்த அழகாக பாடக்கூடிய பேசக்கூடிய பெண்கள் இவங்க எல்லாம் இருக்காங்களே, அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டீங்களா, அவங்க எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறா. வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எதுக்காக அவள் அப்படி கேட்கணும்? பொதுவாக இந்த இது நம்ம வீட்டுல எப்பவும் நடக்கக்கூடியதுதான். நம்ம போய் எழுப்பினோம்னா அவங்க எழுந்துட்டானா கேளு, நான் இன்னும் எந்திரிக்கல அப்படின்னா அவனை எழுப்பு, அவன் முதல்ல குளிச்சுட்டு வரட்டும், அப்புறமா நான் எழுந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டைம் தூங்குறதுக்கு தானே கேட்கிறோம். அந்த டைம் எக்ஸ்ட்ரா தூங்கிக்கலாம், அதுக்குதான் அவன் எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் என்ன எழுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன, எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம் நம்ம? அந்த டைம் தூங்குறதுக்காக கேட்கிறோம். எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் என்ன எழுப்பு, கடைசியா என்ன எழுப்பு அப்படின்னு, அது வரைக்கும் தூங்கலாம். இங்க அவள் அதே மோட்டிவ் தான், நம்மள மாதிரியே தான். வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, அந்த அழகான மொழி பேசக்கூடிய எல்லா பெண்களும் வந்துட்டீங்களா, இல்ல இன்னும் யாரும் பாக்கி இருக்காங்களா அப்படின்னு கேக்குறா. இவங்க பதில் சொல்றாங்க, எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம். சரி, நீ நான் நாங்க ஒவ்வொருத்தங்களா சொல்லவா, எங்க பேரெல்லாம் நீ எண்ணிக்கிறியா?
அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. இப்ப நாங்க ஒவ்வொருத்தங்களா எங்களை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம், நாங்கெல்லாம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி, நீ என்ன பண்ற, அவ்வளவும் அந்த டைமுக்கு கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. போய் நீ போய் திரும்ப தூங்க போற, அதானே? நாங்க யார் யாரெல்லாம் வந்திருக்கோம்னு நாங்க சொல்லிட்டு இருந்தா அந்த டைமை போய் நீ திரும்ப தூங்க போற, அதானே பண்ண போற அப்படின்னு கேக்குறாங்க. சொல்லுகோம் அவ்வளவும் அந்த நேரத்துக்கு கண்ணை துயின்று திரும்ப தூங்கி அவமே வேஸ்டா காலத்தை போக்காதே, டைமை போக்காதே. அழகான அவள் கேட்கிற கேள்விக்கு கரெக்டான பதில் சொல்றாங்க. எல்லாரும் வந்துட்டாங்களான்னா, இப்ப நாங்க யார் யார் வரலன்னு நான் சொல்லிட்டு இருந்தா அந்த டைமுக்குள்ள நீ இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க போற, அதுக்கு தானே பேச்சு வளர்க்குற அப்படின்னு கேக்குறாங்க. கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, அவமே வேஸ்டா தூங்கி காலத்தை அவமே போக்காதே அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் விண்ணுக்கு ஒரு மருந்தை, தேவர்களுக்கெல்லாம் அமிர்தம் போல இருக்கக்கூடியவனை, வேத விழுப்பொருளை, வேதத்திற்கு சிறந்த உட்பொருளாக, வேதத்தின் பொருள் என்ன அப்படின்னா அது இறைவனை தான் விளக்குது. சோ வேதத்தின் பொருளாக இருக்கக்கூடியவன் இறைவன். வேதத்தின் பொருளாக அப்படின்னு சொல்லாம விழுப்பொருள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? மிக உயர்ந்த பொருள். விழுத்துணை அப்படின்னு அபிராமி அதுல படிச்சிருக்கோம். துணை அப்படின்னா கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் இல்லாம போறது. விழுத்துணைனா ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் இந்த ஜீவனுக்கு கூடவே துணையாக இருக்கக்கூடியது விழுத்துணை. சோ இங்க விழுப்பொருள் அப்படின்னா மிக உயர்ந்த பொருள், மிக சிறந்த பொருளாக, வேதத்தின் உயர்ந்த பொருளாக இருக்கக்கூடியவனை கண்ணுக்கு இனியானை. சரி, அவன் விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கான், தேவர்களுக்கெல்லாம் அவன் ஒரு அமிர்தம் போல இருக்கான் அப்படிங்கிறதுனாலையும், வேதத்தின் உட்பொருளாக இருக்கான் அப்படிங்கிறதுனாலையும் நமக்கு மனசு உருகுதா அப்படின்னா இல்ல. நமக்காக அவன் ஒரு ரூபம் எடுத்து வந்து நிக்கிறானே அப்படிங்கிறத பாக்குறப்பதான் நமக்கு மனசு உருகுது. அப்படி உருவம் இல்லாதவனான ஒருவன் ஒரு உருவத்தை எடுத்து வந்து நமக்காக காட்சி கொடுத்து, இந்த உருவத்தில் நான் இருக்கேன், நீங்க என்னை வணங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றப்போ நமக்கு எளிமையாக இருக்கு இல்லையா? அது எங்கேயும் நிறைந்திருக்கக்கூடியவனை வணங்குறதுக்கு நமக்கு அவ்வளவு பத்தல, நம்மளால முடியாது அது. அப்போ நமக்காக ஒரு ரூபத்தை எடுத்து வந்திருக்கான், அவனை பாக்குறப்போ அவ்வளவு அழகா இருக்கு, கண்ணுக்கு இனியானை. அந்த எல் வேதத்தின் உட்பொருளாகவும் விண்ணுக்கெல்லாம் ஒரு மருந்தாகவும், அதாவது அமிர்தமாகவும் இருக்கு, தேவர்களுக்கெல்லாம் அமிர்தமாகவும் இருக்கக்கூடியவனை நம்மளால பார்க்க முடியாது. ஆனா நமக்காக அவன் ஒரு ரூபம் எடுத்து வர்றப்போ அவனை நம்மளால பார்க்க முடியும். அப்ப அவன் எப்படி இருக்கான்? கண்ணுக்கு இனியவனாக இருக்கான். கண்ணுக்கு இனியானை, அப்படிப்பட்டவனை பாடி பாடுறப்ப என்ன ஆகுது? உள்ளம் கசிந்து உருக, பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக. நெக்குருகுதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நெக்கு உருகுதல் அப்படின்னா உள்ளம் அப்படியே உருகி போறது. அப்படி உள் நெக்கு நின்று உருக நாங்க பாடிட்டு இருக்கிறப்போ எங்களுக்கு இந்த நடுவுல யார் யார் வந்திருக்கான்னு அட்டண்டன்ஸ் எடுக்கவோ கவுண்ட் பண்ணவோ யாம் மாட்டோம், எங்களால முடியாது. நீ தானே கவுண்ட் கேட்டா யார் யார் வந்திருக்கா யார் வரலன்னு, நீயே வந்து எண்ணி எண்ணிக்கோ.
யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணி, சப்போஸ் அப்படி குறைஞ்சதுன்னு வச்சுக்கோ, திரும்ப போய் நீ தூங்கு. எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். சரியான கான்வர்சேஷன் நமக்கு வாழ்க்கையில இதேதான் நடக்கும். நம்ம போய் எழுப்புறோம், அவங்க எல்லாம் ஏஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப அவங்களெல்லாம் எழுப்பிட்டு இருக்க அது வரைக்கும் நீ தூங்க போற தானே, அப்படி தூங்காத, ஏஞ்சி வேலையை பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தன்றோ. இது என்னன்னா, இதுல சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம், தமோகுணம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஜீவன் ஒரு காரியத்தை செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணங்கள் தேடும். ஒரு காரியத்தை ஏன் செய்யல அப்படின்னா, செய்யாம இருக்கிறதுக்கு ஆயிரம் காரணங்களை தேடி கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் இருந்தா அது என்ன அர்த்தம்னா, தமோகுணம் விருத்தியாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். தமோகுண விருத்தி ஜாஸ்தி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு காரியத்தை சட்டுன்னு செய்ய மாட்டாங்க. ஏன் செய்யலைன்னு கேட்டா அதுக்கு நூறு காரணங்கள் சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, அந்த தமோகுணம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இன்னமும் தூங்கிட்டு இருக்கா. இப்ப எழுப்பினாலும் எழுந்துக்கல, பாட்டு கேட்டும் எழுந்துக்கல, அவ அவங்க வந்து கதவை தட்டி கூப்பிட்டும் எழுந்துக்கல. இப்போ என்ன சொல்றாங்க அவங்க, அவ அவ எழுந்து எல்லாரும் வந்துட்டாங்களான்னு பாரு, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு சொல்றா. இவங்க அதை கண்டுபிடிச்சிட்டு என்ன சொல்றாங்க, நீ வேணா வந்து எண்ணிக்கோ. அப்படி எண்றப்போ இவங்க இன்னும் ஒரு நாலு பேர் வர வேண்டி இருக்கு அப்படின்னா திரும்ப போய் தூங்கு, அவங்க எல்லாம் நாலு பேரும் வர்ற வரைக்கும். ஆனா எங்களுக்கு இதெல்லாம் உட்கார்ந்து எண்ணிட்டு இருக்க நேரம் இல்லை. நாங்க விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள் நெக்கு நின்று உருக அப்படி பாடிட்டு இருக்கோம். எங்களுக்கு யார் யார் வந்திருக்கான்னு அட்டண்டன்ஸ் எடுக்கிறதா எங்களுக்கு நேரம், எங்களுக்கு டைம் இல்ல. வேணும்னா நீயே வந்து எண்ணிக்கோ. எண்ணி அந்த சப்போஸ் அதுல கம்மி ஆகுது, பத்து பேர்ல எட்டு பேர் தான் வந்திருக்காங்க, இன்னும் ரெண்டு பேர் வரலன்னா ரெண்டு பேர் வர வரைக்கும் நீயும் போய் தூங்கு. அப்போ தமோகுணம் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஒரு ஜீவனை இங்க எழுப்புறாங்க. அந்த ஜீவனானது காரணங்கள் சொல்லுது எழுந்துக்காம இருக்கிறதுக்கு. அந்த காரணங்களை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இங்க அவளை எப்படியாவது வழிபாட்டுல சேர்க்கணும்னு எண்ணம் இருக்கக்கூடிய ஜீவன்கள், அதான் சத்சங்கம். அந்த சத்சங்கத்துல எப்படியாவது இவளை திரும்ப கொண்டு வந்து சேர்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய ஜீவன்கள் என்ன சொல்றாங்க, அவன் வேதத்துக்கெல்லாம் உட்பொருளாக இருக்கக்கூடியவன், அவன் யாரு, தேவர்களுக்கெல்லாம் அமிர்தம் போன்று இருக்கக்கூடியவன். ஏன் தேவர்களுக்கு அமிர்தமானார்? தேவர்கள் கேட்டது ஒரே விஷயம், அவங்களுக்கு இளமை மாறவே கூடாது, இப்ப எப்படி இருக்காங்களோ அப்படியே இருக்கணும், மரணமே இருக்கக்கூடாது, வயசே ஆகக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன வேணும்? பாற்கடலை கடைஞ்சு அமிர்தம் எடுக்கணும். அமிர்தம் எடுத்தப்போ அமிர்தமா வந்துச்சு. அவங்க கேட்டது மரணம் இல்லாத நிலை, வந்தது மரணம்.
ஹாலாஹலம் வந்துச்சு. ஹாலாஹலம் முன்னாடி வந்துட்டு அவங்க கேட்டதுக்கு அப்படியே ஆப்போசிட் இல்லையா? மரணமே வேணான்னு சொன்னவங்களுக்கு இமீடியட்டா கொடுக்கப்பட்டது மரணம். அப்போ சிவபெருமான் தான் வந்து காப்பாத்தினார். அந்த அந்த ஹாலாகலத்தை தான் விழுங்கி தேவர்களுக்கு ஒரு அமிர்தமாக இருந்தார். யார் அமிர்தம் அப்படின்னு பார்த்தா சிவன் தான் அமிர்தம் உண்மையில. ஏன்னா அவர் வந்து அந்த ஹாலாகலத்தை சாப்பிடலன்னா இந்த அமிர்தம் கிடைக்கிறது இல்ல, மரணம் தான் முன்னாடி கிடைச்சிருக்கும் இந்த தேவர்களுக்கு. சோ அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவனை நாங்க எல்லாம் உள் உள்ளம் உருகி பாடிட்டு இருக்கோம். இதுல பார்த்தோம்னா என்ன மூன்று விஷயங்கள் அழகாக இறைவனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அவன் விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கக்கூடியவன் அப்படின்னா அவனுடைய பெருமையும் கருணையும் சொல்லப்படுது. அவனுக்கு எப்பேற்பட்ட கருணை இருந்தா ஹாலாகலத்தை தான் எடுத்து சாப்பிட்டு தேவர்களை எல்லாத்தையும் காப்பாத்தி இருப்பான். அவனுடைய கருணையை சொல்லுது. வேத விழுப்பொருள்னு சொல்றப்போ அவனுடைய பெருமை அது. வேதங்கள் வேதங்கள் ஒரு பொருளை பற்றி விளக்குதுன்னா அது எந்த பொருள்னா அந்த ஈஸ்வரனை பத்தி தான் விளக்குது. அப்ப அந்த வேதத்தின் உட்பொருளாக இருக்கக்கூடிய அவனை மிக உயர்ந்த பொருள் அது. சாதாரண பொருளாக ஒரு ஒன்னை பத்தி வேதங்கள் பேசாது. வேதம் ஒரு விஷயத்தை பத்தி பேசுதுன்னா அந்த விஷயம் மிக உயர்ந்த பொருளாக இருக்கு. அப்படி விழுப்பொருளாக இருக்கக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடியவன் அது அவனுடைய பெருமையை சொல்லுது. ஆனா கண்ணுக்கு இனியானைன்னு சொல்றப்போ அவனுடைய பெரும் கருணையை சொல்லுது. எப்படி அவன் கண்ணுக்கு இனியானாக ஏன் இருக்கிறான்? எதுக்காக இவ்வளவு அழகமா அழகழகான சிதம்பரம் அந்த நடராஜ பெருமானை பார்த்தா மனசு உருகாம இருக்கா? குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பனித்த ஜடையும் பவளம் போல் மேனியும் பால் வெண் நீரும், இதெல்லாம் பாக்குறப்ப எப்படி இருக்கு? அவ்வளவு அழகாக இருக்கு. இந்த அந்த நடராஜ பெருமானை பார்த்தா மனசு உருக்குது. ஆனா நடராஜ பெருமானாக அவன் ஒரு வடிவம் எடுத்து வந்ததுனால தானே நமக்கு இப்படி மனசு உருக்குது, பார்த்து பார்த்து ஆனந்தப்பட முடியுது. அப்போ நம்ம மேல இருக்கக்கூடிய கருணையினால வேத பொருளாக இருக்கிறவனை, இப்ப வேதம் நமக்கு ஆக்சசிபிளா இல்ல. வேதத்தை திருச்சி பொருள் சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் போய் வேதம் கத்துக்கிறேன்னு யாராவது ஒரு அஹ் கடவுள் மறுப்பாளர்கள் கிட்ட போனேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வேதத்தை எல்லாத்துக்கும் ஒரு வக்கிரமான அர்த்தத்தை சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப வேத பொருள் எனக்கு ஈஸியா கிடைக்கிற ஆக்சஸ் எனக்கு இல்ல, சீக்கிரமா புரிஞ்சுக்க முடியல. விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்காங்கிறது எனக்கு அது புராண கதையாகத்தான் தெரிஞ்சிருக்கு. அதுல ஏன் கருணை இருக்கு, எவ்வளவு கருணை இருக்குன்னு என்னால அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. எப்படி பண்ணிக்க முடியும்? பாற்கடல் இருந்தது, அதை கடைஞ்சாங்க, அதுல ஃபர்ஸ்ட் ஹாலாகலம் வந்துச்சு, அதை சிவன் சாப்பிட்டார், அவர் தொண்டையில நிறுத்திட்டார். அப்புறம் அமிர்தம் வந்தது, அதை தேவர்கள் சாப்பிட்டாங்க, அதனால சிவபெருமானே அவங்களுக்கு அமிர்தம் போன்றவன் அப்படின்னு சொன்னா இதுல எல்லா இடத்துலயும் எனக்கு டவுட் வருது, என்னால இதை புரிஞ்சுக்க முடியல. ஆனா சிவபெருமான் ஒரு லிங்கத்திருமேனியாக ரிஷ இல்ல ஒரு ரிஷப வாகனத்தில் அம்மையோடு சேர்ந்து உட்கார்ந்து, இல்ல ஒரு நடராஜ பெருமானாக, ஒரு பிக்ஷாடனராக, அண்ணாமலையாராக, இப்படி எல்லாம் நிக்கிறப்போ பார்த்தா ஆனந்தமா இருக்கு, மனசு உருகிடுது. அப்போ நம்ம மேல இருக்கக்கூடிய பெரும் கருணையினால அவன் அப்படி ஒரு ரூபம் எடுத்து வந்திருக்கான். அதனால அந்த ரூபத்தை பத்தி பேசுறப்போ அது நம்ம மேல இருக்கக்கூடிய, நம்ம மேல இறைவன் காமிக்கக்கூடிய பெரும் கருணையை காமிக்கக்கூடியதாக அது இருக்கு. சோ இங்க இந்த பாடல்ல இறைவனுடைய பெருமை, அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய பெரும் கருணை, இது எல்லாமே சொல்லப்படுது. வேத விழுப்பொருளை விண்ணுக்கு ஒரு மருந்தை கண்ணுக்கு இனியானை, கண்ணுக்கு இனியவனாக இருக்கிறது தான் நமக்கு கிடைச்ச பெரிய விஷயம், நம்ம மேல இருக்கக்கூடிய பெரும் கருணை. அப்படி இருக்கக்கூடியவனை பாடி கசிந்து உள்ளம் உருகி, இதெல்லாம் வந்து பக்தர்களுக்கு உண்டான நிலைகள். திருவாசகத்துல ஒவ்வொரு பாடலும் அப்படி ஒரு அற்புதமான முத்துக்களாக இருக்கும். இறைவனுடைய அருள் இருந்தால் நம்ம திருவாசகம் மொத்தத்தையும் அப்படியே தொடர்ந்து அர்த்தம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். இந்த பாடலை மொத்தமா ஒரு தடவை சொல்றேன். ஒன்னி திலநகையாய் ஒளி வீசக்கூடிய அமுதம் ஆஹ் முத்து போன்ற புன்னகையை உடையவளே, இன்னும் விடியலையா உனக்கு, இன்னும் புலர்ந்தென்றோ அப்படின்னு கேக்குறாங்க. வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எங்க வர வேண்டியவங்க எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு அவள் கேக்குறா. எண்ணிக்கோடு உள்ளவா, ஆஹ் ஒவ்வொருத்தங்களையா எண்ணிட்டு இருக்கியா, இங்க பாரு, அது நாங்க சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் அவ்வளவும் கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்காதே. நாங்க ஒவ்வொருத்தங்களா எங்க பேரெல்லாம் சொல்றோம், அது வரைக்கும் அந்த டைமை வந்து நீ தூங்கி கழிக்கலாம்னு நினைக்காத. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக்கொள் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். சப்போஸ் இங்க குறைஞ்சதுன்னு வச்சுக்கோ, நீ போய் திரும்ப தூங்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த பாடல். பொன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தென்றோ வண்ண கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ, எண்ணி கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்கதே. விண்ணு கோரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கினியனை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றொருங்க யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோரெம் பாவாய். அடுத்த பாடல் அடுத்த பகுதியில பார்க்கலாம். Shri Mathre Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம்.